கூட்டுக்கிட்டு மாமா மச்சன கூட்டுக்கிட்டு ரோட்டு பக்கம் போக வேண்டாம் ஏமாம்மா, அங்கே போலீஸ் ரைடு ஆமாம்மா.
மழையில் போதும் எல்லாம் சிரிக்கையிலே கண்ணம்மா, உந்தன் மேரி நாடுங்கலாமா பொன்னம்மா.
ஆமா. ஒரு கோவிலுக்கு வந்திருக்கும் பெரியோர்களே சிறியோர்களே, கும்பிடுற உங்களையே வாருங்க, நாங்க கும்பிடுற உங்களையே வாருங்க.
உன்னழகை மரத்திற்கு வசந்த ஓரங்கு செஞ்சதடி கண்ணம்மா, அதில் ஐயாரம் தெரிவதென்ன பொன்னம்மா.
ஆமா. அடப்புரி அரிசி போட்டு அழுங்காம பொங்கிக்கிட்டு ஆம்பளைய அடக்குறாங்க இன்னைக்கு, நல்லா ஆம்பளைய அடக்குறாங்க இன்னைக்கு.
அப்பா போல சொல்ல அழகி சின்ன இட அழகி சிரித்தால முத்துதிரு கண்ணம்மா, நீயும் சிரிச்சுக்கிட்டா முத்துதிரு கண்ணம்மா.
ஆமா. அஞ்சு ஓடி அரிசி கொட்டி ஆட்டுக்கும் மாட்டுக்கும் தண்ணிய வச்சு அடுப்பு வேலை செய்து வந்தாங்க அன்னைக்கு, நல்லா அடுப்பு வேலை செய்து வந்தாங்க அன்னைக்கு.
ஆறா பேரு சுக்கடி சம்பா பார்த்து வாங்கி வித விதச்சு நாட்டை பறிச்சு நட்டு போடு செல்ல கண்ணு, தண்ணிய ஏத்தம் புரிச்சு இழைச்சு போடு செல்ல கண்ணு.
அத்தா மகன் வரானுன்னா அழுங்காம குலுங்கிக்கிட்டு ஆட்டுச்சால ஓயொழிஞ்சாங்க அன்னைக்கு, நல்லா ஆட்டுச்சால ஓயொழிஞ்சாங்க அன்னைக்கு.
அன்னாடு மூல வயலுக்குள்ள நாத்து நட்டிங்குட்ட புள்ள குட்ட புள்ள நட்ட நாத்து கண்ணம்மா, அது குலுங்குதடி வயலுக்குள்ள பொன்னம்மா.
ஆமா. ஒரு அத்தா மகன் வரானுன்னா அழுங்காம கூட்டுக்கிட்டு ஆட்ட சினிமா காட்டுறாங்க இன்னைக்கு, நல்லா ஆட்ட சினிமா காட்டுறாங்க இன்னைக்கு.
அதன்னானே நானே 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 நானா தன்னே நானே நானே நன்னா.
ஆமா. வெள்ளாயும் வந்திருக்கு, வாடலோகம் வந்திருக்கு, வாங்கினகாரங்கட்டுவாரு என்னைக்கு, அது மனக்கவலை இருக்குதையா இன்னைக்கு.
அதன்னானே நானே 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 நன்னா தன்னே நானே நானே நன்னா.
ஆமா.